ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றுக்கு போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எங்கள் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நேற்றுக்கு நம்ம வந்து என்ன சமைச்சோம், ஒரு டே விளாக் மாதிரி தான் எல்லாமே சேர்ந்து கலந்த வீடியோஸ். நம்ம சூப்பராக இருக்கும் வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நேற்றுக்கு வந்து முட்டை குழம்பு தமிழ்நாட்டு ஸ்டைல் பேரில் சண்டே அன்றைக்கி சமைச்சு சாப்பிட்டோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் முட்டை குழம்பு, அதுவும் நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் உடச்சி ஊற்றி தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி வச்சு சாப்பிட்டதெல்லாம் நான் ரொம்ப ஹாப்பியாக இருங்க. பாருங்கள், பார்த்துட்டு வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன். என் தம்பி ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறான்னு. அது வந்து ஷார்ட் வீடியோவில் ஒவ்வொரு சமயம் நமக்கு லாங் வீடியோவுக்கு காட்டும், ஒரு சமயம் காட்டாமல் இருக்கலாம். அதனால் இப்போவுமே நான் சொல்லிக்கிறேன், தம்பி ஒரு ஹோட்டல் கடை ஒன்று புதுசாக இப்போ தான் சின்னதாக ஆர்டர் பண்ணி பண்ணுற மாதிரியும் சரி, பார்சல் பண்ணி கொடுக்குற மாதிரியும் சரி, இன்றைக்கி தான் கடை வந்து ஓப்பன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். தம்பிக்காக வேண்டி நிறைய பேர் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. கடை வந்து எல்லாருக்குமே ஒன்று போல் அமையாது. உங்களுடைய ப்ரேயர்னால எங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாமே தம்பியோட ஃபேமிலிக்கு போய் சேரணும். மறுபடியும் அதைத்தான் நான் வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாட்டியை நிறைய பேர் விரும்புனீங்க இல்லைங்களா, அவங்களுக்காக வேண்டி பாட்டி வந்து இப்போ சரியாகிட்டாங்க. பாட்டிக்கிட்ட நான் வந்து ஒரிஜினலாக பேசுகிறதுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன், பாருங்கள். பாட்டிக்கு சிரிப்பை பார்த்தீங்களா? சமைச்சிக்கிட்டு இருக்கு, மீன் பொரிச்சிக்கிட்டு இருக்கு. நீங்களாம் அந்த மாதிரிலாம் இந்த வயசுலலாம் நம்மலாம் தாண்டுவோமா இல்லையான்னு கூட தெரில. குணப்படுத்தி விட்டாச்சு, அதுவே சமைச்சு இப்போ அதுவே சாப்பிட்டுக்கிடும். இனிமேல் நம்மளெல்லாம் தொந்தரவு செய்யாது. நல்ல பாட்டி. நான் வந்து மசாலா அரைக்கிறதுக்காக வேண்டி உக்காந்துக்கிட்டு இருக்கிறேன். பாட்டிக்கு வந்து இந்த மீன் தான் ரொம்ப பிடிக்கும், அதனால் சமைச்சிக்கிட்டு இருக்குது. இங்கெல்லாம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி தானே மீன் குழம்பு வைப்பாங்க. அதனால் சின்ன சின்ன மீன் இருக்கும் பார்த்தீங்களா, குளத்து மீன் சொல்லுவோம்ல, குளத்து மீன், ஆற்று மீன். ஆனால் இது வந்து குளத்து மீன். தோசைக்கல்லில் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி இங்கே பொரிப்பாங்க. அதனால் அந்த மாதிரி பாட்டி இங்கே வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதை ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் தான் குழம்பு வைப்பாங்க. குழம்பு வைக்கிற பாத்திரத்தை பார்த்தீங்களா? பாட்டி நல்லா இருக்கிறாங்க. நிறைய பேர் விசாரிச்சுக்கிட்டே இருந்தீங்க. பாட்டி உண்மைக்குமே இப்போ நல்லா இருக்கிறாங்க. அவங்களே சமைக்கிறாங்க. 10 நாளைக்கு பிறகு இன்றைக்கி தான் பாட்டி சமைக்கிறாங்க.
That's
பாத்திரத்தை கழுவிட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வைனா இங்கே இன்னும் கொண்டு வந்து வச்சுட்டு எங்கே போகிற?
நீ எவ்வளோக்கு பாத்திரம் இது காலையை கழுவுறது தெரியுமா?
அவள் கிளம்பிட்டாங்கிட்டாக்கில். இப்போ தான் ஒலையை வச்சுருக்கிறேன். ஒலை எல்லாமே கொதிச்சுட்டு அரிசியுமே போட்டுட்டேன். அரிசியுமே இன்னும் கொஞ்சம், இந்த அரிசி கொஞ்சம் லேட்டாக தான் வேகுது. ஆனால் சாப்பாடு நல்லாயிருக்கும்.
ரொம்ப நாளைக்கு பிறகு முட்டை குழம்பு வைக்கிறேன். மல்லி மசாலா எடுத்துருக்கிறேன். மல்லிப்பொடி தான் இங்கே கிடைக்கும். நம்ம தமிழ்நாட்டு மாதிரி மகாராஜா மசாலா அதெல்லாம் கிடைக்காது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். அதனால் வத்தப்பொடி கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். என்னடி பண்ணுற? தக்காளி பழம் கட் பண்ண சொன்னதுக்கா? பாப்பா தக்காளி பழம் கட் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. தேங்காய், வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் முதல்ல நல்லா கைவிட்டு நல்லா கரைச்சதுக்கப்புறமேட்டு காட்டுறேன். எண்ணெய் சூடாகிக்கிட்டு இருக்குது. முட்டை குழம்பு வைக்கிறதுக்காக வேண்டி தான் வெங்காயம் எடுத்துருக்கிறேன், தக்காளி எடுத்துருக்கிறேன், பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே எடுத்துருக்கிறேன். முதல்ல பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறமேட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாமே இப்போ நம்ம போட்டுக்கிட்டோம். எண்ணெய் எல்லாமே சூடாயிருச்சு. இதுக்கப்புறமேட்டு வெங்காயம் போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியுமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு வந்ததை சேர்த்துக்கிட்டேன். இப்போ அதையுமே நல்லா வதக்குனதுக்கு பிறகு தேங்காய் மசாலா இதெல்லாம் கரைச்சி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, இப்போ அதை சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ வேணுங்கிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். கொதித்ததுக்கு பிறகு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். எடுக்கிறியா? இப்போ வந்து முட்டை குழம்பு எல்லாமே கொதித்ததுக்கு பிறகு முட்டையை உடச்சி ஊற்றுறேன். 5 முட்டை எடுத்துருக்கிறேன். கம்மியாக தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா நாங்கள் மட்டும்தான் சாப்பிட போகிறோம். அப்பாவுக்கு வந்து இது பெரும்பாலும் பிடிக்காது. அம்மா வந்து அறவே அதை எட்டி பார்க்க மாட்டாங்க. அதனால் 5 முட்டை ஊற்றி ரொம்பையும் கட்டியாக இல்லாமல் ரொம்பையும் தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் ஓரளவு மீடியமான சைஸில் வைக்கிறேன். நான் சாப்பிடும் போதுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், நான் வந்து எவ்வளோ ஒரு ஹாப்பியாக சாப்பிட்டேன் அப்படின்னு. உப்பு எல்லாமே சரி பார்த்ததுக்கு பிறகு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டு இருக்கும் போதேவும் அம்மா வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்க, இந்த குழம்பு உனக்கு பிடிக்குமானதுக்கு ஆமான்னு சொன்னேன். அப்புறம் அம்மா சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க. வாங்க சாப்பிட்ற ரியாக்ஷன் என்னென்னு பார்க்கலாம். இது வந்து எனக்கும் சின்ன பாப்பாவுக்கும் சாப்பாடு, பெரிய பாப்பாவுக்கு.
அம்மா
நம்ம தமிழ்நாட்டு முறையில் சாப்பாட்டிலே குழம்பு ஊற்றி நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்பளம் பொரிச்சேன். ஒரு 4 போல் கிடந்துச்சிங்களா, அதனால் பொரிச்சேன். என்ன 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 வச்சோ வச்சோ வச்சோ
குச்சு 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 குச்சு. ஏ குச்சு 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 குச்சு.
சாப்பிட போகிறோம் ரொம்ப நாளைக்கு பிறகு.
இன்னைக்கு தான் முட்டை குழம்பு.
இன்னைக்கு தான் முட்டை குழம்புங்கிறத தமிழ்நாட்டு முறைப்படியில் செஞ்சு சாப்பிட்றது. அதெல்லாம் ஒரு குடுப்பனை வேணுங்க. உண்மைக்கும் எங்கள் உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த ரசனையே தெரிய மாட்டேங்குது என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால்.
குடுப்பன குடுப்பன
என்ன சாப்பிடு, நம்ம தமிழ்நாட்டு சாப்பாடு சாப்பிடு, சூப்பராக இருக்கும். அடிச்சுக்க யாருமே இல்லை.
அடிச்சுக்க யாருமே இல்லையா?
ஒரு ஆளுக்கு அங்கே வண்டி ஓட ஆரம்பிச்சிட்டு பெரிய பாப்பாவுக்கு.
நம்மளும் வண்டி ஓட்டிடணும்.
காரம் சாரமாக உப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. சரி, நம்ம சாப்பிட்டுட்டு பார்க்கலாம். நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோங்களே, அப்போ சொல்ல பாட்டி சமைச்சி குட்டி மீன் இருக்குது பாருங்கள், அந்த குழம்பு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதனால் இப்போ நம்ம குழம்பு ஓடிக்கிட்டு இருக்கு, பாட்டி சமைச்சு கொண்டுட்டு வந்த மீன் குழம்புமே சாப்பிட்டுட்டு இருக்கோம். நான் வந்து ஆல்ரெடி 2 கோழி வாங்கின வீடியோஸ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா. என்னுடைய கோழிக்கு வந்து உடம்பு சரியில்லை. அந்த மாதிரி உடம்பு சரியில்லாம போனால் என்னது கொடுக்கலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சால் தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நான் விசாரித்ததில் சின்ன வெங்காயத்தை நறுக்கி கொடுக்கலாம், அதில் உள்ள சாறு எடுத்து, அப்படி இல்லைன்னா பெரிய சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் வேணால் பெரிய வெங்காயம் கொடுக்கலாம். நாங்கள் என் வீட்டில் சின்ன வெங்காயம் கிடையாது, அதனால் பெரிய வெங்காயத்தை இதை இப்போ அரைச்சி ஊற்றுறேன். எனக்கு வந்து ஆடு மாடு கோழி இது கூடலாம் சேர்ந்து பேசி அதுகளெலாம் வளர்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் என்னோடய கோழிக்கு உடம்பு சரியில்லைங்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மருந்து எடுத்து நான் ஊற்றிருக்கிறேன். ஆனால் ஒருவேளை உங்களுக்கு யாருக்காச்சும் வேறு ஏதாச்சும் கொடுக்கலான்னு சொல்லி தோணுச்சுன்னா சொல்லுங்கள். ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய பேர் யோசிக்கலாம், அது வந்து ரொம்ப தூரம், எனக்கு தெரியாது அது வந்து எங்கே இருக்குதுன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு வேளை போக முடிஞ்சிச்சு அப்படின்னா போவேன். இல்லை வீட்டிலேயே இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நான் ஒரு வெள்ளைக்கோழி ஒன்று ஒருத்தங்க கிட்ட வாங்கி வளர்க்கும் போது அதுக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது வெங்காயத்தை எடுத்துகிட்டு நல்லா நச்சிட்டு சாறு எடுத்து கொடுத்துருக்குறேன். அதுக்கு வந்து ஆல்ரெடி சரியாக இருக்குது. அதனால் இந்த கோழிக்குமே கொடுத்தேன். உண்மைக்குமே என்னுடைய மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அதுக்கப்புறம் அந்த வெங்காயத்து கூடலாம் பிசைஞ்சு ஒரு 2 பருக்க போல் கொடுத்தேன், சாப்பிடவே இல்லை. இப்போ வந்து கோழியெல்லாம் பிடிச்சி உள்ளே தூங்க வச்சதுக்கு பிறகு நைட்டுக்கு சப்பாத்தி சுட்டிருந்தேன், தேங்காய் சட்னி, முட்டை குழம்பு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருந்தேன். மறுநாள் காலையிலைக்குமே இதே குழம்பு தான் சூடு பண்ணி வச்சிட்டேன் அப்படின்னா நான் சாப்பிட்டுக்கிடுவேன். சரி, இப்போ நான் சாப்பிட்டுட்டு தூங்க போகிறோம். பாய், எல்லாருக்கும் குட் நைட். இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டில் சாப்பாடு சப்பாத்தி, நேற்றுக்குள்ள முட்டை குழம்பு சூடு பண்ணி சாப்பிட்ருக்குறேன், நேற்றுக்குள்ள மீன் குழம்பு.